அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை அசோக் நகர் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் தமிழரசி பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அசோக் நகர் அரசு பள்ளியில் நேற்று முன்தினம் பார்த்தீர்கள் என்றால் மகாவிஷ்ணு என்பவர் சர்ச்சை பேட்டிகள் குறித்து விசாரணை நடத்தப்பட்டது. இதில் உடனடியாக பள்ளிக்கல்வித்துறை தலையிட்டு தக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்பாக பள்ளி கல்வி இயக்குநர் கண்ணப்பன் தலைமையில் குழு அமைக்கப்படும் என்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்திருக்கிறார். ஒருபோதும் மதம் சார்ந்த எந்த ஒரு இதுவும் செய்ய மாட்டோம். அதாவது அறிவு சார்ந்த க அறிவியல் சார்ந்த இது வந்து மாணவர்களுக்கு இந்த மூன்று ஆண்டுகளில் பல்வேறு இதுகளை வந்து பள்ளிகள் நடத்தியிருக்கோம். இது தவறாக மகாவிஷ்ணு சர்ச்சை பேச்சுக்கள் குறித்து உடனடியாக இதற்கான விசாரணை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் அதனுடைய அதாவது அசோக் நகருடைய அந்த பள்ளியில் உள்ள தலைமை ஆசிரியரான தமிழரசி அவர்கள் தற்போது திருவள்ளூர் மாவட்டத்திற்கு இடம் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நாளைக்குள் அந்த விசாரணை நடத்தி நாளை மறுநாள் அரசிடம் இதற்கான அறிக்கையை சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் பார்த்தீர்கள் என்றால் அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள தலைமை ஆசிரியர் தமிழரசியை தற்போது பணியிட மாற்றம் செய்திருக்கிறார். நாளைக்குள் இதற்கான அந்த குழு அமைக்கப்பட்டுள்ளது. நாளைக்குள் விசாரணையை நடத்தி முடித்து நாளை மறுநாள் அரசிடம் இது குறித்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்துதான் பார்த்தீர்கள் என்றால் தற்போது அசோக் நகருடைய தலைமை ஆசிரியரான தமிழரசியை தற்போது திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள மேல்நிலைப் பள்ளியத்திற்கு பணியிட மாற்றம் வந்து தற்போது செய்யப்பட்டுள்ளது.
சென்னை அசோக் நகர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தமிழரசி பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.